எம்மா என்ன காத்தடிக்குது, வேலைக்கு வேற நேரம் ஆயிட்டு இப்படியே உட்காந்துட்டு இருந்தா என்ன வேலையை பார்க்க? கொண்டு போக கஞ்சி இருக்கு, உம், துவையல் அரைச்சு வச்சுக்கிடுவோம். சரி இன்னைக்கு அது போதும். இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, மெதுவா போவோம். என்ன இளவு பைய காத்து இப்படி கிடந்து அடிச்சிட்டு கிடக்கு. ஏ குமரி, என்ன இங்க உட்காந்துட்டு இருக்கா? வாங்காச்சி, என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கிய? ஆமா ஆமா, உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். வாங்காச்சி, கட்டில உட்காருங்காச்சி. என்னாச்சு, காத்து இந்த பக்கமா அடிச்சிருக்கு? ஆமா, இன்னைக்கு காத்து ரொம்ப பலமா அடிக்கல, அதான் இந்த பக்கமா இழுத்துட்டு வந்துட்டு வந்துட்டேன். விஷயத்த சொல்லுங்க ஆச்சி. ஏட்டி, இந்த பெரிய வீட்ல இருந்து உன்னை பொண்ணு பக்கம் வராங்களாமா? அப்படியா? என்னாச்சு சொல்றியே, எனக்கே தெரியல. என்ன புது கதையை சொல்றியே? ஆமா குமரி, நான் அந்த பெரிய வீட்டுல பங்கச்சக்கா இருக்குல்ல, அதுகிட்ட தான் உட்காந்து பேச போவேன். செத்த நேரம் அது குடும்ப விஷயத்த பேச போய் கேட்டுட்டு வருவேன். அப்ப சொல்லுச்சு, இந்த ரெண்டாவது தெருவுல சரோஜானி ஒரு பிள்ளை இருக்கு, நல்ல பிள்ளை, அதுதான் ரெண்டாவது பையனுக்கு கட்டணும்னு சொல்லுச்சு. அப்படியா? என்கிட்ட யாருமே சொல்லலையாச்சி. அது சரி, உனக்கு யாராவது இருந்தாங்கன்னா சொல்லிருப்பாவ, திடீர்னு வருவாங்கன்னு நினைக்கேன். அது சரிதான் ஆச்சி, யாராவது எனக்குன்னு இருந்தா தானே தெரியும். அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல, அனாதையா இருக்கேன். ஏ குமரி, என்ன இப்படி சொல்லிவிட்டா? அப்ப அக்கம் பக்கத்துல எல்லாம் நாங்க எதுக்கு இருக்கோம்? இல்ல ஆச்சி, ஊர்ல எல்லா பிள்ளைகளும் அம்மா அப்பான்னு இருக்கு. எனக்கு அது பார்க்கும்போது மனசுலாம் அப்படியே வலிக்குது ஆச்சி. கவலைப்படாதடி, எல்லாத்துக்கும் சேர்த்துதான் நாங்க இருக்கோம்ல, பாத்துக்கிறோம். வேலைக்கு வேற நேரம் ஆயிட்டு இவ வாராளா, உட்காந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ தெரியல. ஏ குமரி, உன்னை வேலைக்கு காணும்னு கூப்பிட வந்தா நீங்க உட்காந்து கதை வந்துகிட்டு இருக்கியாங்க. வாங்க ஐஸ்வர்யா அக்கா. எங்க வர? வேலைக்கு போன நேரம் ஆயிட்டு, உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? வாரியா இல்லைன்னா இன்னைக்கு லீவா? வந்துடுறேன் ஐஸ்வர்யா அக்கா. ஏடி, என்னடி அந்த பிள்ளைய போட்டு மிரட்டிட்டு இருக்கா? மிரட்டுறேனா? வேலைக்கு நேரம் ஆயிட்டு நீ கூப்பிட வந்திருக்க, மிரட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கியே. ஏடி, அவளை பொண்ணு பார்க்க வரவன்னு சொல்லிட்டு இருக்கே, நீ வேலைக்குன்னு கூப்பிட வர? என்னது, சரோஜாவை பொண்ணு பார்க்காவளா? சொல்லவே இல்ல. ஏக்கா எனக்கே தெரியாதுக்கா, ஆச்சி இப்பதான் வந்து சொல்றாவே. அது யாருன்னு கூட எனக்கு தெரியாதுக்கா. யாருன்னு தெரியாம எப்படி உன்னை கல்யாணம் பண்ண முடியும்? ஏடி, அது நம்ம பெரிய வீட்டுல அந்த பங்கஜக்கா இருக்கால, அவங்க ரெண்டாவது பையன் தான். என்னது, அந்த பையனா? வேலை வெட்டி இல்லாம சும்மா சுத்திக்கிட்டே அந்த பையனையா சொல்றியே? ஏடி, வேலை வெட்டி இல்லைன்னா என்னடி, அதான் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு வசதி இருக்குல்ல. என்ன பேசிக்கிட்டு இருக்கியே? வசதி இருந்தாலும் அந்த பையன் ஒரு வேலை வெட்டின்னு போவான்டாமாங்கோ. நாளைக்கு இவளை தனியா கூட்டிட்டு போயினாலும் இவளை வச்சு காப்பாத்தணும்னு எப்படி காப்பாத்துவான்? சரி, அது அவ்வளவு பெரிய பணக்காரி எப்படி சரோஜாவை வந்து பொண்ணு கேட்காவே? அதுவா, அந்த பையன் வேலை வெட்டி இல்லல்ல, சும்மா இருக்கானா. மூத்த மருமக ஒருத்தி இருக்கா, ஒரே மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை தான் வருது. சரி, கஷ்டப்பட்ட இடத்துல பொண்ணு எடுத்தா அவ கொஞ்சம் நல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை நல்ல பிள்ளைன்னு கேள்விப்பட்டாலாம். உடனே இந்த பிள்ளைய வந்து கட்டிடுவான்னு பேசிக்கிட்டு இருக்கா. ஓ, பையன் வேலைக்கு போல, மூத்த மருமக கூட சண்டை, அப்ப இவளை மட்டும் எப்படி வச்சு நல்லா பாத்துக்கிடுவாவே? ஏடி, நான் அங்க பெய்ய வந்து பாத்துட்டு தானே இருக்கேன், இவளுக்கு ஒண்ணுன்னு அப்படி விட்டுருவ மாட்டி.
சரோஜா, நீ நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடு. ஏடி, அந்த பிள்ளை எதுக்குடி குழப்பிட்டு இருக்க? நான் குழப்பலாம் இல்ல, அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்ல. அங்க போயிட்டு பிரச்சனைனா யார் போய் கேட்க போறா அந்த பிள்ளைக்காண்டி? ஏடி, அந்த பையன் வேலை வெட்டி இல்லாம தான் இருக்கான். ஆனா நல்ல பையன், இவளை நல்லா பாத்துக்கிடுவான். பையன் மட்டும் நல்ல பையனா இருந்தா போதுமா? குடும்பம் எப்படின்னு தெரியாண்டாமா? மாமியா மூத்த மருமோடே சண்டை போடுதுன்னு சொல்றியே, அப்ப இவளுக்கு இவட்ட ஒரு சண்டை போட்டா யார் வந்து கேப்பா? அதான் அந்த பையனே பாத்துக்கிடுவான் டி, இவளுக்கெல்லாம் யாரும் கேட்க வேண்டாம், அந்த பையனே நல்லா பாத்துக்கிடுவான். சரி, இவன் நல்ல இடத்துக்கு போனா நம்மளுக்கும் சந்தோஷம் தான். ஒத்தையில கிடந்து இப்ப கஷ்டப்படுது பாவம். சரி, அதை விடுங்க ஐஸ்வர்யா அக்கா, வேலைக்கு கூப்பிட வந்திருக்கி, வெறுகையோட வந்திருக்கி, சாப்பாடெல்லாம் கொண்டு வரலையா? சாப்பாடு அங்க இருக்கு, உன்னை கூப்பிட தான் வந்தேன். சரி, போகும்போது அப்படியே எடுத்துட்டு போமேன்ட்டு. சரி ஐஸ்வர்யா அக்கா, நேரம் ஆயிட்டு போவோமா? அவையெல்லாம் வேற நமக்காண்டி காத்துட்டு இருப்பாவ. ஆமா, சீக்கிரம் போய் சாப்பாடு எடுத்துட்டு வா, போவோம். சரியாச்சி, வேலைக்கு நேரம் ஆயிட்டு நான் போகணும். சரிடி, இந்த விஷயத்த சொல்லத்தான் வந்தேன். நான் எப்போ அவ பொண்ணு பார்க்க வாரான்னுட்டு கேட்டுட்டு உன்ட்ட சொல்றேன். சரியாச்சி, அது பிறகு பாத்துக்கிடுவோம். உட்கார்ந்து பேசுனதுல நேரம் போனதே தெரியலாச்சி. சீக்கிரம் வேலைக்கு போகணும், நேரம் ஆயிட்டு. சரிடி, நானும் அப்படியே கிளம்புறேன். சரியாச்சி. கொஞ்சம் நவுண்டுதான் இல்ல. கிழவிக்கு கொழுப்பு பத்தியா, இவ்வளவு இடம் கிடக்க அதனோடி போவாதான், என்கிட்டதான் இடிச்சுக்கிட்டே போவோமா. இருங்கக்கா, நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி போ. போமாக்கா, வா போ. ஒன்னும் ராணிக்கா வேற கூப்பிடணும், வா. ஏன் நேரம் ஆயிட்ட? உட்கார்ந்த இடத்துலயே உட்காந்துக்க, ஒரு வேலை செய்யறதுனா செஞ்சிடாத.
உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? நான் பாட்டுக்கு தான் உட்காந்துட்டு இருக்கேன், ஏன்டையே சண்டைக்கு வரி எதுக்கு?
நான் மட்டும் அவ்வளவு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீ உட்கார்ந்துட்டு இருக்க.
அம்மா என்ன குழம்பு ஆஃப் பண்ணி வைக்க சொன்னா நான் குழம்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு நீ ஏன் கத்திக்கிட்டு இருக்க?
குழம்பு ஆஃப் பண்ணி வைக்க சொன்னா அது மட்டும் தான் செய்யணுமோ? என்னை இந்த குடத்தை எடுத்து தான்னா நான் குடத்தை எடுத்து கொடுத்துட்டு வீடெல்லாம் தூக்கல.
நீ மூத்தவா, நீ செய்யி, அதுக்கு ஏன் என்கிட்டயே கத்திக்கிட்டு இருக்கா?
மூத்தவன்னா எல்லாம் எனக்கு இந்த ரெண்டு ரெண்டாவா வாங்கி தராவே, உன்னை மாதிரி தானே எனக்கு தராவே, அப்புறம் என்ன?
இங்க பாரு, அப்பமே தான் சண்டை போட்டு அம்மாட்ட அடி வாங்கியிருக்கு. நீ மறுபடியும் மறுபடியும் சண்டை இழுத்து அம்மாட்ட அடி வாங்கி வைக்காத, பேசாம போ வேலையை பார்த்துக்கிட்டு. விளக்குமாறு எதுக்கு இங்க தூக்கி போட்டிருக்கா?
அது பாட்டுக்கு கிடக்கட்டும், நான் ஏன் வீடு தூக்கணும்?
அது பாட்டு கிடக்கட்டா, எனக்கு என்ன, அம்மா இப்ப வருவா, நல்லா அடி வாங்கு விளக்குமாறாலேயே. ஏ அம்மா, இவ்வளோட்ட சண்டை போட்டு மண்டையை உடைச்சு ஒரு கூட தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள அப்பா முதுகுலாம் உடஞ்சு போயிருது. இவ்வளவுல நான் போனப்ப எப்படி உட்காந்துட்டு இருக்கே அப்படியே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கா. அப்ப நீ ஒரு வேளை செய்யல அப்படித்தானே? எனக்கு குழம்பு தானே ஆஃப் பண்ணி வைக்க சொன்னா குழம்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். வேற வீட்டுல ஒரு வேலையும் இல்லையா? இது என்னது விளக்கு மாதிரியா இதுல கிடக்கு? அதை உன் மூத்த மாவட்ட கேளு, எதுக்கு பிள்ளை விளக்குமாறுங்க கிடக்கு?
நான் அவ்வளவு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இப்ப உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கா, அப்ப நான் மட்டும் ஏன் செய்யணும்?
இப்ப விளக்குமாறு எடுத்து நீ வீட்டை பெருக்க போறியா இல்லையா?
அது நீ என்கிட்ட ஏன் எப்ப பார்த்தாலும் சொல்றியே, அவளையும் ஏதாவது சொல்றியா?
ரெண்டு பேரும் இன்னைக்கு வீட்டுல சோறு திங்க கூடாது. வேலைக்கு எனக்கு நேரமாவது ஆளுக்கு ஒரு வேலை செய்யணும் உட்காந்துட்டா இருக்கா. சோறு இன்னைக்கு தொட்டுறாத ரெண்டு பேரும். உன் சோறு ஒண்ணும் எங்களுக்கு தேவையில்லை.
எனக்கு தேவையில்ல போ.
எங்க போறவ? குடத்தை தூக்கி விட்டு உள்ள வை.
ஏன்னா உன் இறைவன் பக்கத்துல தானே அவட்ட சொல்லு, எவ்வளவுக்கு உள்ள வைக்க சொல்லு.
ரெண்டு பேரையும் கெட்டி வச்சு வத்த போச்ச போட்டாதான் இன்னும் சரி வரும்னு நினைக்கேன். ரொம்ப என் பொறுமையை ரெண்டு பேரும் சோதிச்சுட்டு இருக்கியே, ஒரு நாள் வசமா வாங்கி கட்டுவியே. ஆமா, உடனே என்கிட்ட வந்துரு.
ஏ ராணி அக்கா,
ஐயோ, ஐஸ்வர்யாக்கா கூப்பிடுறவள லேட் ஆயிட்டு போலயே. இந்த வார ஐஸ்வர்யாக்கா.
சீக்கிரம் வாங்க, நேரம் ஆயிட்டு.
ஆ வாரே வாரேக்கா. ஏன் மூத்தவளே போய் கஞ்சி பாத்திரத்தை எடுத்துட்டு ஓடி வச்சுக்கிறோம்.
என்ன
உண்டாடி சீக்கிரம்.
என்கிட்டயே கத்து.
வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அவ்வளவு வேலையை செஞ்சு முடிக்கல, ஒரே குத்துதான். வெளியே வந்தாதாம்மா நிம்மதியா இருக்கு.
ஏன்க்கா என்னாச்சு, ரொம்ப சலிப்பா இருக்கியே?
ஆமாம்மா, நான் ரெண்டு பெத்த வச்சிருக்கேனே, முடியல என்னால.
ஏன் என்னாச்சுக்கா?
வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டேக்காளுவே, கத்தி கத்தி என் வானால போகுது.
நான்லாம் சொல்லி பாப்பேன் ராணி அக்கா, கேட்கலன்னா கையில கிடைக்கிறத தூக்கி அட்டி கொண்டு எடுத்துருவேன்.
இவ்வளவு அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டாளுவே ஐஸ்வர்யாக்கா.
ஏட்டி நில்லுங்கடி, ஏ பேதி எடுப்பாளுங்களா? கூப்பிடுறது காத்துல உழலையா உங்களுக்கு? கழுவுல பாரு, ஓட முடியுதா நம்மளால? என்ன ஆச்சி சவுண்ட் கேக்குது? என்னாச்சு இந்த பக்கம்? இவ பேதி எடுப்பாளுங்களா? உங்களை அங்க இருந்தே கூப்பிட்டுட்டு வரேனே, ஒரு சட்டை குடிக்கல. என்னாச்சு என்ன ஆச்சு? கழுதாச்சுங்கிட்டு.
ஆச்சி என்ன தூக்கு சட்டியோட வந்த மாதிரி இருக்கு.
ஆமாடி, நானும் வேலைக்கு வரலான்னு பார்த்தேன். என்னது வேலைக்கா? ஆச்சி, நாங்க ஒண்ணு உட்கார்ந்து பாக்குற வேலைக்கு போகல, வயல்ல வேலை பார்க்கணும், தென்னந்தோப்புல தேங்காய் பிறக்கணும், எல்லாம் எனக்கு தெரியும் டி.
தெரிஞ்சு எப்படியாச்சும் வந்தியே, வேலை பாத்துருவீங்களா?
பாத்துருவேன் பாத்துருவேன், நான் பார்க்காத வேலையாடி. ஆச்சி நல்லா யோசிக்கங்க. ஏ குமரி, என்னத்தை யோசிக்க சொல்லிட்டு இருக்கா? இக்கா என்னக்கா சொல்றீங்க, கூட்டிட்டு போவோமா?
வந்துட்டாங்களா சரோஜா, கூட்டு போவோம். நாளைக்கு எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கிடுவோம்.
என்னதுடி பாத்துட்டு பாத்துட்டு உங்கிய அந்த அளவுக்கு நான் வேலை செய்ய ஏழாம கிடக்க போறேன். சரி வாங்க போவோம்.